நான் ஒரு நாவலை படித்தேன். அது டால்ஸ்டாயினுடைய கடைசி நாவல், ஹாஜி முசரத் அப்படிங்கிற நாவல். அதுதான் டால்ஸ்டாய் எழுதிய கடைசி நாவல். அந்த நாவல் அவர் இறந்து போற பிறகுதான் வெளியானது. 8 ஆண்டுகள் அந்த நாவலை அவர் எழுதினார். அந்த நாவலை அவர் தன் வாழ்நாளில் வெளியிட வேண்டாம் என்றுதான் சொன்னார். அந்த நாவல் எழுதி முடிக்கப்பட்டால் கூட அதை வெளியாக வேண்டாம், கொஞ்ச நாள் கழித்து வெளியிடுங்கள் என்று சொன்னார். அவருக்கும் அரசின் மீது பயம். ஒருவேளை அந்த நாவல் வெளியாகி இருந்தால் அன்றைய அரசு அவர் மீது நடவடிக்கை எடுத்திருக்க கூடும் என்று. அந்த ஹாஜி முராத்துடைய நாவலினுடைய முக்கியமான அம்சம் என்ன அப்படின்னா, ஒரு இனக்குழு, அவார் என்ற ஒரு இனக்குழுவினுடைய தலைவனாக இருக்கக்கூடிய அந்த முராத் சண்டை போடுறான். யாருக்கு எதிராக சண்டை போடுறான்? ரஷ்ய படைகளுக்கு எதிராக சண்டை போடுறான். அவனுக்கு நண்பர்களாக இருப்பவர்களே அவனுக்கு துரோகியாக மாறுகிறார்கள். ஒரு பக்கம் அந்த நண்பனை எதிர்க்கணும், ஒரு பக்கம் அரசை எதிர்க்கணும். இந்த ரெண்டுக்கும் இடையில் அவன் ஒரு இடத்தில் தஞ்சம் புகிறான். அவனை சுற்றி வளைத்து படைகள் ஒரு அரசியல் கைதியாக கைப்பற்றிட்டாங்க. அவன் அந்த ரஷ்யாவினுடைய இளவரசனோடு ஒப்பந்தம் செய்து கொள்றான். நீங்கள் வந்து உங்களுக்கு நான் எதிரி தான், ஆனா எனக்கு இன்னொரு எதிரி இருக்கிறான், அவன் என் நண்பனாக இருந்து துரோகியானவன், அவனை நான் கொல்வதற்கு எனக்கு இடம் கொடுங்கன்னு கேட்கிறான். ஒரு இந்த அரசியல் பின்புலத்தை, இன்னும் சொல்ல போனால் பகைமையை, இனக்குழுவினுடைய வரலாறை, இனக்குழுவினுடைய போராட்டத்தை, அதற்காக போராடி உயிர் நீத்த ஒருவனுடைய வரலாறை கடைசி நாவலாக டால்ஸ்டாய் எழுதுகிறார்.